நம்ம வீடு துடைக்கிறதுக்காக மாப் போடும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, நம்மளோட மாப்பை பக்கெட்டில் இருக்கிற தண்ணியில் ஒவ்வொரு தடவையும் முக்கி கையால் பிழிஞ்சு பிழிஞ்சு ஒவ்வொரு தடவையும் மாப் போடணும். அது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுக்கு ஒரு தீர்வு தான் இந்த ஸ்பின் மாப்பு. இது வந்து நம்ம கையால் பிழிய தேவையில்லை. அந்த பக்கெட்டில் இருக்கிற அந்த ஸ்பின்னில் வச்சு ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணால் போதும், இருக்கிற தண்ணியெல்லாம் அதுவே பிழிஞ்சு கொடுத்துரும்.
மாப்பில் இருக்கிற
அதனால் எவ்வளோ பெரிய வீட்டையும் ரொம்ப ஈஸியாக மாப் போட முடியும். அதில் இருக்கிற அந்த துணியையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம காய வச்சு ரீயூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது என்னடா கையில் தொடப்பத்தோடு நிற்கிறேன்னு பார்க்குறீங்களா? இது வந்து பிளாஸ்டிக் தொடப்பங்க. நான் வாங்குறதுக்கு முன்னாடி ரிவ்யூஸ்லாம் பார்த்தேன், ரொம்பவே நல்லா இருந்தது. இருந்தாலுமே எனக்கு இது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டவுட்டில் தான் வாங்கினேன். ஆனால் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது வந்து காலா அப்படிங்கிற ஒரு பிராண்டோட தொடப்பம். இது வந்து ஜஸ்ட்டு நம்ம தொடச்சிட்டு ரொம்ப அழுக்காயிடுச்சு அப்படின்னா நம்ம வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதில் நம்ம நார்மல் நார் தொடப்பத்தில் கொட்டுற மாதிரி அந்த தூசியெல்லாம் கொட்டாது. நம்ம க்ளீன் பண்ணுற நேரத்தை மிச்சப்படுத்துகிற மாதிரி சூப்பரான ரெண்டு பொருளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒன்று ஸ்காட்ச் பிரைட்டோட இந்த ஸ்க்ரப்பர். இதில் பார்த்தீங்கன்னா கம்பியும் இருக்குது, நார்மல் ஸ்பாஞ்சும் இருக்குது. நம்ம நார்மல் பாத்திரத்தை விளக்கும் போது லைட்டாக ப்ரெஷர் கொடுத்து விளக்குனாலே சூப்பராக இருக்கும். அதுவே நம்ம அடி பிடிச்சிருக்கு இல்லை கரையாக இருக்குது அப்படின்னா நல்லா கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து தேய்க்கும் போது இதில் இருக்கிற கம்பினால் ஈஸியாக அடி பிடிச்சதெல்லாம் வந்துடும். அதனால் உங்களோட பாத்திரம் எல்லாமே புதுசாக புத்தம் புதுசாக பளபளன்னு எப்போதுமே இருக்கும். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது விம் பிராண்டோட சுத்தம் லிக்விடு தான். இது பித்தளை செம்பு பாத்திரங்களை கழுவுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா திக்காக ஜெல்லு மாதிரி இருக்கிறதுனால நமக்கு வந்து கழுவுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது. அந்த ஜெல்லை எடுத்து நம்ம விளக்கு இல்லை பித்தளை பாத்திரங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து லைட்டாக ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சாலே போதும், நல்லா புதுசு மாதிரி ஆகிடுதுங்க. நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்க்கணும்லாம் அவசியம் இல்லை. இன்றைக்கி கிச்சன் கிளீனிங்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி 3 பொருளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஹார்பிக்கோட ட்ரைன் எக்ஸ்பர்ட். நம்ம கிச்சன் சிங்க்கு இல்லை பாத்ரூம் இல்லை வாஷ் பேஷனில் உள்ள ஓட்டை இது எல்லாமே அடைச்சிக்கிட்டு அடிக்கடி உங்களுக்கு தண்ணி தேங்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். ஹார்பிக்கோட ட்ரைன் எக்ஸ்பர்ட் பவுடரை வந்து இந்த மாதிரி கொட்டிட்டு ஒரே ஒரு கப்பு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 30 மினிட்ஸ் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பக்கெட் தண்ணி கூட ஊற்றலாம். அந்த மாதிரி பண்ணிங்கன்னா அந்த அடைப்பெல்லாம் எடுத்துடும், உங்களுக்கு தண்ணி ஈஸியாக போகும். அடுத்தது இந்த ப்ரஷ்ஷு தாங்க. இது ஸ்டீலால் ஆனது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து க்ளீனிங்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஸ்டவ்வை க்ளீன் பண்ணும்போது கார்னர்ஸ்லலாம் ரொம்பவே அழுக்கு இருக்கும். அது வந்து நம்ம நார்மல் ப்ரஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணாலும் போகாது. ஸோ அந்த மாதிரி இதுக்கு இந்த ப்ரஷ்ஷை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாக அழுக்கெல்லாம் போயிடுது. நம்ம கிச்சன் கவுண்டர் டாப்பை தண்ணி விட்டு கழுவும் போது தண்ணியெல்லாம் வழிஞ்சு தரையில் ஓடும், ரொம்பவே கிச்சன் வந்து மெஸ்ஸியாகிடும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த மாதிரி வைப்பர் வச்சு தண்ணியை க்ளீன் பண்ணிங்கன்னா ஈஸியாக சட்டுன்னு காஞ்சிடும்.